ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சக்கரவள்ளி கிழங்கு கர்ப்ப காலத்தில் யூஸ் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்ப்ப காலத்தில் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கர்ப்பிணி பெண்ணுக்கும் வயிற்றில் உள்ள குழந்தைக்கும் சரியான ஊட்டச்சத்து அப்போ தான் கிடைக்கும். எந்த ஒரு உணவையும் எடுக்கும் போது ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்றத பார்த்து எடுக்கணும். ஆரோக்கியமாக இருந்தாலும் அதை அளவாக தான் சாப்பிடணும். அளவுக்கு மீறினா அது கெடுதல் தான் கொடுக்கும். நீங்கள் அளவாக சாப்பிடும் போது உங்களுக்கு வரக்கூடிய நோயை கூட தடுக்கலாம். கர்ப்ப காலத்தில் தேவையான ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஒரு கிழங்குனா அது சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்குல புரதங்களும் கொழுப்புகளும் இல்லை. அதுக்கு பதிலாக மெக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், நார்ச்சத்து போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கர்ப்ப காலத்தில் இனிப்பு உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மை ஏற்படும்னா, கர்ப்ப காலத்தில் ஒரு பெண்கள் சராசரியாக எண்ணூறு மைக்ரோகிராம் அளவு விட்டமின் ஏ வந்து ஒரு நாளைக்கு கிடைக்கணும். அரை கப்பு சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கும் போது உங்களுக்கு தினமும் தேவைப்படக்கூடிய விட்டமின் ஏ வந்து இதிலேயே கிடச்சிரும். சக்கரவள்ளி கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு சாப்பிடணும். வேக வைக்காத பொருளை எதுவும் சாப்பிடக்கூடாது கர்ப்பிணிகள். இந்த விட்டமின் ஏ என்னென்ன பண்ணுதுன்னா, குழந்தையோட இதயம், நுரையீரல், கல்லீரல், ரத்தம், சிறுநீரகங்கள் போன்ற உறுப்புகளின் வளர்ச்சிக்கு வந்து உதவுது. அடுத்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்னா, மலச்சிக்கல் வந்து பொதுவாகவே கர்ப்ப காலத்தில் ஏற்படும். மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு இது நார்ச்சத்து மிகுந்த ஒரு கிழங்கு. உங்கள் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு வந்து விட்டமின் பி சிக்ஸ் ரொம்ப அவசியம். இதில் இருக்கக்கூடிய பைரிடாக்சின்ற ஒரு அமிலம் வந்து கருவின் மூளை வளர்ச்சிக்கும் அவங்களோட நரம்பு மண்டலத்தை உருவாக்குவதற்கும் இந்த விட்டமின் வந்து ரொம்ப அவசியம். கர்ப்பமாக இருக்கும்போது வரும் குமட்டலை வந்து தடுக்க இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து யூஸ் ஆகுது. அது மாதிரிக்கு ரத்தத்தை உற்பத்தி செய்யவும் யூஸ் ஆகுது. சக்கரவள்ளி கிழங்குல விட்டமின் சி ஆனது வந்து தொண்ணூறு மில்லிகிராம் வரைக்கும் இருக்குது. இந்த விட்டமின் சி ஆனது கருவோட என்சைம் செயல்பாடுகளையும் எலும்புகளையும் தசை வளர்ச்சிக்கும் இது யூஸ் ஆகுது. தோலோட மினுமினுப்புக்குமே இந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்றாங்க. நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடும் போது ஹீமோகுளோபின் அளவை வந்து அதிகரிக்கலாம். அதாவது ரத்தத்தின் அளவை அதிகரிக்க இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குழந்தையோட குருத்தெலும்பு வளர்ச்சிக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்குக பச்சையாக சாப்பிட்லாமா கர்ப்ப காலத்தில் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அது பச்ச பச்சையாக சாப்பிடக்கூடாது. நீங்கள் பச்சையாக சாப்பிடும் போது உங்களுக்கு வீக்கம், நெஞ்செரிச்சல், செரிமான அமைப்பு பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில சமயங்களில் வந்து குமட்டலை உண்டாக்கும். இதை வந்து வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இட்லி பானையில் வேக வச்சு சரியான பதத்தில் வேக வச்சு இறக்கி நீங்கள் சாப்பிடணும். அதே நேரத்தில் இது அளவாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
சர்க்கரைவள்ளி கிழங்கை நீங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால உங்கள் உடலில் வந்து சிறுநீரக கற்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ஆக்சலேட்டுகள் உள்ளது. கடுமையான வலியும் சிறுநீரகம் மற்றும் பித்தப்பை பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதனால் வயிற்று வலி, உங்களுக்கு வாயு, வயிற்றுப்போக்கு கூட ஏற்படும். இதில் அதிக இனிப்பு சுவை இருக்கிறதுனால நீரிழிவு நோய் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதிக எடை கொண்ட பெண்களும் இதை அதிகமாக எடுத்துக்க கூடாது. அது மாதிரிக்கு கன்சீவ் ஆகிற காலத்தில் உங்களுக்கு சுகர் இருக்குன்னா இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சக்கரவள்ளி கிழங்கு டேஸ்ட்டாக இருந்தாலும் அதை ஒரு அளவாக தான் எடுத்துக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருந்தாலும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.